இருக்கின்றது. மக்களுக்கு செலவு அதிகரித்து வருமானம் குறைந்திருக்கின்றது, செலவு அதிகரித்திருக்கின்றது, மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அரிசி ஒரு கிலோ 18 ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. மளிகை சாமான் 40% உயர்ந்திருக்கிறது. இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காவிரி நதி நம்முடைய ஜீவ நதி. 20 மாவட்ட மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குவது காவிரி நதிநீர். அதோடு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக அணையிலிருந்து கர்நாடக அரசு மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட டீம்ஸ் தண்ணீர் காவிரியில் நமக்கு திறந்துவிடப்பட வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு விடியா திமுக அரசு சரியான முறையை அணுகாத காரணத்தினால் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி கர்நாடக அரசு காவிரியில் நமக்கு தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை. இதனால் டெல்டா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே பாசனம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது, தண்ணீர் இல்லாத காரணத்தினால். அதோடு கர்நாடகத்தில் ஆளுகின்ற காங்கிரஸ் அரசாங்கம் மேகதாதில் அணை கட்டி தீர்வோம் என்று தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு ஆட்சி செய்த கர்நாடகத்தில் ஆட்சி செய்த பாரதிய ஜனதா அரசும் மேகதாது அணை கட்டி தீர்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு தேசிய கட்சிகளுமே மாறி மாறி கர்நாடகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் மேகதாது அணை கட்டி தீர்வோம் என்று இரண்டு கட்சிகளும் ஒரே எண்ணத்தின் அடிப்படையில் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். மேகதாது அணை கட்டப்பட்டு விட்டால் தமிழ்நாடு பாலைவனமாகிவிடும், குடிநீர் பிரச்சனை கடுமையாக வந்துவிடும். ஆனால் இன்றைய அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், இந்த மேகதாது அணை கட்டுவது குறித்து கர்நாடகத்தில் ஆளுகின்ற காங்கிரஸ் அரசாங்கம் பல்வேறு ஊடகத்திலும் செய்தித்தாளை வெளியிட்டு கூட அதற்கு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. அண்மையில் தமிழ்நாடு அரசு கர்நாடக அரசிடமிருந்து ஒரு 3 டீம்ஸ் தண்ணீர் காவிரியில் திறந்துவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை கர்நாடக அரசு நிராகரித்தது மட்டுமில்லாமல் கர்நாடகத்தில் கர்நாடக அணையிலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட காவிரியில் திறந்து விட மாட்டோம் என்று ஆணவ பேச்சில் இன்றைக்கு அங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தெரிவித்தது கண்டிக்கத்தக்கது. அதை கூட தமிழ்நாட்டில் ஆளுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்ப்பு குரல் கொடுக்கவில்லை. அதற்கு காரணம் இன்னைக்கு காங்கிரசும் திமுகவும் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. அந்த கூட்டணிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கூட்டணியில் பிரச்சனை வந்துவிடும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அதுக்கு எந்த கருத்தும் தெரிவிக்காதது கண்டனத்துக்குரியது. அதோடு தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்முடைய முதல் தலைமுறை வாக்காளர் மாணவர்கள், பெண்கள், இளைஞர்கள் இந்த தேர்தலிலே வாக்குச்சாவடிக்கு வந்து தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். அதோடு மத்திய மாநில அரசுகளை பற்றி இன்றைய இளைஞர்கள் வாட்ஸ்அப் மற்றும் வலைதளங்கள், ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்ற வலைதளங்களில் இன்றைக்கு இந்த ஆட்சியாளருடைய குறைபாடுகளை தெரிவித்து வருகிறார்கள். ஆகவே இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள் அனைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டு, அதோடு சில பத்திரிகைகளும் சில ஊடகங்களும் வேண்டுமென்றே திட்டமிட்டு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசாங்கத்தை அழுத்தி தீர்க்கும், மாநிலத்தில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை அழுத்தி தீர்க்கும். இன்றைக்கு அடிபணிந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பின்னடைவை ஏற்படுவதைப் போல ஒரு கருத்து கணிப்பு இல்லை, அது பொய்யான கருத்து திணிப்பை இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. நம்ம கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தேர்தல் நேரத்திலே எறும்பை போல தேனீக்களை போல சுறுசுறுப்பாக பணியாற்றி நம்முடைய வாக்கு சிந்தாமல் சிதறாமல் பதிவு வைக்க பாடுபட வேண்டும்.
சார், லைட்டாக கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
நம்முடைய வெற்றி நிச்சயம். தமிழகம் பாண்டிச்சேரி கூட 40 இடங்களில் நாம் வெற்றி பெறுவோம். விளவங்கோடு இடைத்தேர்தலிலும் அதிமுக வெற்றி பெறும். இந்த கூட்டணியும் வெற்றி பெறும்.
சார், ஒரு பக்கம்.
தமிழகம் முழுவதும் பிரச்சாரம்.